ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் எண்பத்து ஒன்பது. சகஸ்ரார்ச்சி சப்தஜிவ்வ சப்தைதா சப்தவாகனக அமூர்த்திரனகோச்சிந்திய பயக்ரத் பயநாசனக. ஆகாயத்தில் ஆயிரம் சூரியன் ஒரே காலத்தில் உதயமானால் அந்த ஒளி பகவான் ஒளிக்கு சமமாகும் என்று பகவத்கீதையில் சொல்லியபடி அளவற்ற கிரணங்களையுடையவர். சகஸ்ரார்ச்சிகி காளி கராளி மனோஜவ சுலோகித சுதும் ரவர்ண ஸ்புலிங்கினி விஸ்வரூப முதலிய ஏழு நாக்குகளையுடைய அக்னியின் வடிவானவர். ஏழு ஜுவாலைகளே அக்னியின் ஏழு நாக்குகள். சப்த ஜிவ்வக ஔபாசனம் முதலிய ஏழு வைதீக கிரியைகளினால் ஆராதிக்கப்படுபவர். ஸ்பை ததாஹ காயத்ரி உஷ்ணிக் அனுஷ்டுப் பிருகதி பங்கி திருஷ்டுப் ஜகதி என்னும் ஏழு சந்தசுகளோடு கூடிய வேத மந்திரங்களுக்கு அதிஷ்டான தேவதைகளாகிய சூரியனுடைய தேர் குதிரைகள் ஏழையும் தமக்கு வாகனங்களாக உடையவர். சப்தவாகனக கடின ரூபமில்லாதவர், தேகமில்லாதவர், அமூர்த்திகே துக்கமில்லாதவர், பாவமில்லாதவர், அனகக முக்தர்களை ஓமையாக கொண்டும் நிரூபிக்க கூடாதவர், அச்சிந்தியக துர்மார்க்கத்தில் இருப்பவர்களுக்கு பயத்தை உண்டு பண்ணுகிறவர், பக்தர்களுக்கு பயத்தை அறுப்பவர், பயக்ரத் வர்ணாசிரம தர்மங்களை அனுஷ்டிப்பவருக்கு பயத்தை ஒழிப்பவர், பயநாசனகா.